கனடாவின் புதிய பிரதமர் மார்க் கார்னியின் அமைச்சரவை மாற்றத்தில் இலங்கையில் பிறந்த கனேடிய நாடாளுமன்ற உறுப்பினர் கரி ஆனந்த சங்கரி நீதி அமைச்சராகவும் சட்டமா அதிபராகவும் நியமிக்கப்பட்டுள்ளார். கடந்த சில மாதங்களில் இரண்டு அமைச்சரவை பதவிகளுக்கு அவர் பதவியேற்றுள்ளார். கரி ஆனந்த சங்கரி என அழைக்கப்படும் சத்திய சங்கரி ஆனந்த சங்கரி கனேடிய அரசியல்வாதியும் லிபரல் கட்சி உறுப்பினரும் மனித உரிமை வழக்கறிஞரும் ஆவார். இவரை பற்றி சுருக்கமாக கூறேன். கனடாவில் தமிழ் இளைஞர்களிடையே ஏற்பட்ட வன்முறை சார்ந்த ஒரு கலாச்சாரத்தை அழிப்பதற்கான கனேடிய தமிழ் இளைஞர்கள் சேவை நிலையத்தை கனடாவில் ஆரம்பித்து தமிழ் இளைஞர்களின் முரண்பாடுகளை தீர்ப்பதற்கு பாடுபட்டவர். அதுபோல கனடா தமிழ் சங்கத்தின் செயற்பாடுகளிலும் ஒரு காலகட்டத்தில் ஆரோக்கியமான தனது பங்களிப்பினை வழங்கி வந்தவர். இதற்கும் மேலாக கனேடிய தமிழ் காங்கிரஸ் என்ற அமைப்பின் வளர்ச்சிக்கான பொருளாதார உதவினராகவும் இருந்தவர். வழக்கறிஞரான ஹரி ஆனந்த சங்கரி சிறப்பான அரசியல்வாதியாகவும் பெயர் பெற்றுள்ளார். லிபரல் கட்சி தலைவரான ஜஸ்டின் ட்ரூடோவை தெரிவு செய்வதிலும் ஹரி ஆனந்த சங்கரி தீவிர பங்காற்றியவர். அதேபோன்று பிரம்டன் நகரில் இடம்பெற்ற லிபரல் கட்சியின் மீளெழுச்சிக்கான தேர்தல் பிரச்சார மாநாட்டில் தனது படை பட்டாளங்களுடன் கலந்து கொண்டு தான் சமூகத்தால் மதிக்கப்படும் ஒரு நபர் என்பதை தெளிவாக அடையாளப்படுத்தினார். ஹரி இலங்கையின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் தமிழர் விடுதலை கூட்டணியின் தலைவருமான வி ஆனந்த சங்கரியின் இரண்டாவது மகனாவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் இலங்கையில் பிறந்த இவர் தனது பத்தாவது அகவையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் தனது தாயுடன் அயர்லாந்திற்கு சென்று பின்னர் கனடாவிற்கு புலம்பெயர்ந்தார். டொரண்டோவில் உள்ள ஒஸ்குட் ஹால் சட்டப்பள்ளியில் சட்டம் பயின்று இரண்டாயிரத்தி ஆறில் பட்டம் பெற்றார். பின்னர் டொரண்டோவில் வழக்கறிஞராக பணியாற்றினார். கனேடிய லிபரல் கட்சியில் இணைந்து அரசியலிலும் நுழைந்தார். புதிதாக உருவாக்கப்பட்ட இசுகார்பரோ ரூஜ் பார்க் தொகுதியில் அக்கட்சியின் சார்பில் போட்டியிட்டு அவரை எதிர்த்து போட்டியிட்ட பழமைவாத கட்சியின் வேட்பாளரை தோற்கடித்து நாடாளுமன்றமும் சென்றார். இலங்கை தமிழரான இவர் இரண்டாயிரத்தி பதினைந்து அக்டோபர் பத்தொன்பதில் நடைபெற்ற பொது தேர்தலில் லிபரல் கட்சியின் சார்பில் இசுகார்பரோ ரூஜ் பார்க் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்று முதற் தடவையாக நாடாளுமன்றம் சென்றார். ஹரி ஆனந்த சங்கரி ஹரிணி சிவலிங்கம் என்பவரை திருமணம் செய்துள்ளார். இவர்களுக்கு பைரவி, சஹானா என இரண்டு பெண் பிள்ளைகள் உள்ளனர். இவர் இரண்டாம் எலிசபெத் மகாராணியின் வைர விழா மற்றும் பொன்விழா விருதுகளையும் பெற்றிருக்கிறார்.
கனடாவிற்கு அகதியாக சென்ற ஈழத்தமிழர் ஹரி ஆனந்த சங்கரி அமைச்சராகியுள்ளார். ஹரி ஆனந்த சங்கரி இலங்கையின் உள்நாட்டுப் போரின் போது தமிழர் உரிமைகள் மற்றும் மனித உரிமை மீறல்களுக்கு பொறுப்புக்கூறல் போன்றவற்றிற்காக வலுவான வக்கீலாக இருந்துள்ளார். போர்க்குற்றங்கள் மற்றும் மனிதகுலத்திற்கு எதிரான குற்றங்களில் ஈடுபட்ட இலங்கை அதிகாரிகளுக்கு எதிரான பொருளாதார தடைகளை அவர் வாதிட்டார். கனடாவில் மே பதினெட்டாம் திகதியை தமிழர் இனப்படுகொலை நினைவு தினமாக அங்கீகரிக்கும் பிரேரணையையும் அவர் ஆதரித்தவர். ஒரு வழக்கறிஞராக அவர் ஐநா மனித உரிமைகள் பேரவையில் வழக்கறிஞர்கள் உரிமைகள் காப்பகம் கனடாவை பிரதிநிதித்துவப்படுத்தினார். தமிழர் உரிமைகளுக்காக வாதிட்டார் மற்றும் இலங்கையில் வன்முறைகளை ஆவணப்படுத்தினார். இரண்டாயிரத்தி பதினைந்தில் ஸ்காப்ரோ ரூஜ் பார்க் பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்ட ஆனந்த சங்கரி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் சுதேச உறவுகள் அமைச்சராக நியமிக்கப்பட்ட போது கனடாவின் முதல் இலங்கை தமிழ் அமைச்சரவை அமைச்சரானார். மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள் அவர் பிரதம மந்திரி மார்க் கார்னியின் கீழ் நீதி அமைச்சராகவும் அட்டர்னி ஜெனரலாகவும் தனது பங்கை விரிவுபடுத்தினார். அவரது தமிழ் குரல் சிங்கள பௌத்த தேசியவாதிகளிடமிருந்து விமர்சனத்தை ஈர்த்துள்ளது. அவர்கள் அவரை தமிழீழ விடுதலை புலிகளின் ஆதரவாளர் என்று தவறாக முத்திரை குத்தியுள்ளனர். இந்த நிலையில இருந்த போதிலும் இலங்கையில் ஒடுக்கப்பட்ட தமிழ் மக்களுக்கு நீதி வழங்குவதிலும் பொறுப்புக்கூறலை ஊக்குவிப்பதிலும் அவர் தொடர்ந்து முக்கிய நபராக இருந்து வருகிறார். ஆனந்த சங்கரியின் நியமனம் கனடாவின் தமிழ் சமூகத்தினரிடையே பரவலான வரவேற்பை பெற்றுள்ளதுடன் இலங்கையில் உள்ள மனித உரிமை அமைப்புகள் அவரது வளர்ந்து வரும் செல்வாக்கினால் மகிழ்ச்சியடைந்துள்ளன. நீண்டகால நீதி மற்றும் பொறுப்புக்கூறலுக்கான அவர்களின் குரலுக்கு வலுவான ஆதரவாக இந்த நியமனம் உலகெங்கிலும் உள்ள புலம்பெயர்ந்த இலங்கை தமிழ் மக்களால் பார்க்கப்படுகின்றது.